அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ அஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். பெருமதிப்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் மாபெரும் அருளால் நம் அனைவரும் இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். இங்கு ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் மீது நின்று நிலவட்டுமாக என்று கூறி இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினத்தில் சோதனைகள் அன்றும் இன்றும் என்ற தலைப்பில் சில செய்திகளை நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் இந்த உலகத்தில் தன்னுடைய வாழ்வை எவ்வாறெல்லாம் அமைத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார்களோ அத்தகைய அனைத்து தருணங்களிலும் நம்முடைய வாழ்வு அவ்வாறு தான் அமைந்திருக்கின்றதா என்பதை இந்த நேரத்திலே நமக்குள் நாமே கேள்வி பார்க்கக்கூடிய அந்த தருணத்தை நாம் அடைந்திருக்கின்றோம். அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் சந்தோஷம் அடையும் பொழுது அவன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு மனிதன் சங்கடம் அடையும் பொழுது எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற அத்தனை வழிகாட்டுதல்களையும், ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து அவன் வளர்ந்து ஆளாகி முதுமையடைந்து மரணிக்கக்கூடிய தருணம் வரையிலும் ஒவ்வொரு இடத்திலேயும் நீ உன்னுடைய வாழ்வை எவ்வாறு அமைத்து கொள்ள வேண்டும் என்று ஏராளமான அறிவுரைகளை திருமறை குர்ஆனுடைய வசனங்களை கொண்டு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு போதனைகளை செய்தார்கள். அந்த போதனைகள் எல்லாம் அன்றாடம் நம்முடைய வாழ்வில் கடைபிடிக்கப்படுகின்றதா என்று சிந்தித்து பார்த்தோம் என்றால் நிச்சயமாக நாம் பெரும்பாலும் நஷ்டவாளிகளாக இருக்கின்றோம் என்று பிறர் சுட்டி காட்டாமலேயே நாமே நம்முடைய வாழ்வை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். அப்போ இன்றைய தினத்தில் ஒரு மனிதன் எந்த தருணத்தை எதிர்பார்க்க கூடாது, இந்த தருணம் எனக்கு வந்துவிடக்கூடாது என்று நினைக்கின்றான் என்றால் அது சோதனையான ஒரு காலம்தான். சோதனையான ஒரு வாழ்வு எனக்கு ஒரு காலகட்டத்திலும் இருந்துவிடக்கூடாது, சந்தோஷமாகவே என்னுடைய வாழ்வை நான் கழித்துவிட வேண்டும் என்று மனிதன் நினைக்கின்றான். சோதனை என்று சொன்னால் அது பொருளாதார ரீதியாக அவனுக்கு ஏற்படக்கூடிய நஷ்டங்கள், இழப்புகள், நேசிக்கக்கூடியவர்கள் உயிர்கள் போகக்கூடிய அந்த ரீதியில் சில இழப்புகள், இவைகளெல்லாம் மனிதனுடைய மனதிலே ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தும். அவைகள்தான் சோதனை என்று மனிதன் நினைத்து கொண்டிருக்கின்றான். சந்தோஷமாக வாழுவது அதுவும் சோதனை தான் என்பதை யாரும் நம்மில் அதிகமானவர்கள் நினைத்து பார்ப்பது இல்லை.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நல்ல ஆரோக்கியமான திடகான ஒரு உடலை கொடுத்திருக்கின்றான் என்று சொன்னால், நல்ல ஒரு அறிவை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்றான் என்றால், நல்ல ஒரு நிலையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தியிருக்கின்றான் என்றால், எத்தனையோ மக்களை விட நம்மை ஒரு சிறந்த ஒரு தர்ஜாவில் அல்லாஹ் நம்மை அமர்த்தியிருக்கின்றான் என்றால் அதுவும் ஒரு சோதனை தான் என்பதை ஒரு மூமின் தன்னுடைய உள்ளத்திற்குள் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத் லியப்லுவக்கும் ஐயக்கும் அஹசனு அமல். இந்த மனிதர்களுக்கு நாம் ஹயாத்தையும் மௌத்தையும் ஏற்படுத்தியிருக்கின்றோம். எதற்காக என்று சொன்னால், அதற்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் அஹசனு அமலா, யார் அதில் ஹசனான நல்ல அமல்களை செய்யக்கூடியவர்கள் யார் என்பதை சோதிப்பதற்காக என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப சோதனை என்பது வெறுமனே கஷ்டத்தை மட்டும் பார்த்து வருவது கிடையாது. நாம் சந்தோஷமான காலகட்டத்தை அடைந்திருக்கும் பொழுது அல்லாஹ் நம்மை ஏன் இந்த அளவுக்கு நல்ல நிலைமையில் வைத்திருக்கின்றான்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எத்தனையோ பேர் இந்த நிலையை ஏங்கும் பொழுது நம்மை ஒரு சிறந்த உயர்வான ஒரு தர்ஜாவில் அமர்த்திருக்கின்றான் என்று சொன்னால், இது சந்தோஷப்படுவதற்கான தருணம் ஒரு புறம் இருந்தாலும் அதை தாண்டிலும் மேலும் அதிகமாக ஒரு மனிதன் நினைத்து பார்க்க வேண்டியது, நாம் ஒரு சோதனையினுடைய காலகட்டத்தில் அமர்ந்திருக்கின்றோம். நம்மிடத்தில் அல்லாஹ் காசு பணத்தை அதிகப்படுத்தி கொண்டே இருக்கின்றான், அது ஒரு சோதனை என்பதை மனிதன் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அடுத்து பல சந்ததிகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றான், அது ஒரு சோதனை என்பதை ஒரு மனிதன் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், மனிதன் மார்க்க ரீதியாக அவன் படக்கூடிய சோதனைகள் அவனுடைய சமூகம் எங்கிருந்து வந்தது என்பதையே மறந்து ஒரு வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த நிலையும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வாழ்ந்த அந்த நிலையும் சற்று ஒப்பீடு செய்து பார்க்கக்கூடிய ஒரு தருணத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டத்தில் சோதனைகள் என்றால் எதுவாக இருந்தது? காசு பணம் சம்பாதிப்பது மட்டுமல்ல அந்த காலகட்டத்தில் சோதனை. அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டத்தில் காசு பணங்கள் எல்லாம் மக்களிடத்தில் நல்லாகத்தான் இருந்தது. ஆனால் அவர்கள் அதை வைத்துக் கொண்டு இபாதத்து செய்ய முடியவில்லை. அவர்களால் ஒரு ஜமாத்து தொழுகையை கூட தொழ முடியாத அளவிற்கு கடுமையான ஒரு சோதனைகளுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். அதனால தான் அந்த சோதனையில் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். காசு பணம் பொருளாதாரம் இதுவெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், எனக்கு அதிகமாக கிடைத்திருந்தாலும் இதை நான் ஒரு சோதனையாகவே பார்க்கின்றேன், இதுவெல்லாம் எனக்கு தேவையில்லை என்று சென்றவர்கள் தான் முஹாஜிரீன்கள். மக்காவில் இருந்து துறவு பூண்டு சென்றார்களா இல்லையா? அவர்கள் யார்? அல்லாஹ் அவர்களுக்கு நிறைய காசு பணத்தை கொடுத்திருந்தும் இதெல்லாம் தேவையில்லை என்று விட்டுவிட்டு அல்லாஹ்வுடைய பாதையில் வந்தார்களே, அவர்கள் சோதனையுடைய களத்தை வெற்றி கண்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய சொற்களுக்கு இணங்க வந்தவர்களுக்கு தன்னுடைய சொத்தில் பாதியை வாரி வழங்கினார்களே அன்சாரி தோழர்கள், அவர்களும் அந்த வெற்றியில் அந்த சோதனையிலே வெற்றி பெற்றார்கள் பெரும்பாலும். ஆனால் இன்றைக்கு நாம் அன்றைக்கு இபாதத்து செய்வதற்கு பொருளாதாரம் ஒரு தடையாக வந்து நிற்கும் பொழுது அது தேவையில்லை என்று தூக்கி வீசிவிட்டு வந்த சமூகம் இன்றைக்கு அந்த பொருளாதாரத்திற்காக அன்றாடம் இருபத்தி நாலு மணி நேரம் கூட பத்தாது, அடுத்த நாள்ல இருந்து இன்னும் சில மணி நேரங்களை நாம் கடன் வாங்கினாலும் நம்முடைய இந்த உலகத்தினுடைய இன்பங்கள் நம்முடைய கண்களை விட்டு பிரிவது இல்லை. ஏன் பாய் தொலை வரல என்று கேட்டால் என்ன சொல்லுவோம்? வியாபாரமா இருந்துச்சு. ஏன் நோன்பு நோற்கவில்லை, ஏன் ஜக்காத்து கொடுக்கவில்லை? ஒவ்வொரு இபாதத்துகள் சம்பந்தமாக கேட்கும் பொழுது அதற்கு நாம் பொருளாதாரத்தை ஒரு சே ஒரு நேரங்களில் காரணியாக காட்டுகின்றோம். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நாம் செய்யக்கூடிய இந்த இபாதத்துகள், இந்த தொழுகைகள், இந்த இன்ன பிற இதர வணக்கங்கள் எல்லாம் நமக்கு காட்டி தந்தவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். அவர்களுடைய அந்த காலகட்டத்தில் நடந்த அந்த சில நிகழ்வுகளை நம்முடைய மனக்கண்ணில் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த சமூகம் எங்கிருந்து வந்தது, சோதனை என்றால் எப்படிப்பட்ட சோதனைகளை எல்லாம் சந்தித்து வந்தது என்பதை அன்றாடம் நாமும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நாம் விளக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஒரு நேரத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், லகத் உகிஃப்து ஃபில்லாஹ், நாங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் பயந்ததை போன்று ஒமா யுகாஃபும், உங்களை யாரும் அந்த அளவுக்கு பயந்திருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தை நாங்கள் அடைந்தோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தோழர்களை அமர வைத்து அவரிடத்தில் பேசுறாங்க ரசூலுல்லாஹ் கடந்த காலத்தை பற்றி. ஆரம்ப ஆரம்ப காலகட்டத்தில் லகத் உகிஃப்து ஃபில்லாஹி, அல்லாஹ்வுடைய பாதையில் நாங்கள் பயந்ததை போன்று ஒமா யுகாஃபு அஹதுன், உங்களை யாரும் அந்த அளவுக்கு நீங்கள் பயந்து வாழ்ந்திருக்க மாட்டீர்கள் சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், வலகது ஊதிது ஃபில்லாஹ், நாங்கள் துன்புறுத்தப்பட்டதை போன்று ஒரு வாழ்வை உங்களில் யாரும் அது போன்ற ஒரு வாழ்வை வாழ்ந்திருக்க மாட்டீர்கள் என்று சொல்லிவிட்டு அந்த நாட்களை ரசூலுல்லாஹ் விவரித்து சொல்கிறார்கள். வலகது ஆத்தைத்த அலைய ஸலாத்துன் மினல் பைன வல் யௌம வல் லைல், இதே போன்று கடுமையான ஒரு சோதனையினுடைய காலகட்டத்திலே நாங்கள் மாட்டிக்கொண்டோம். முப்பது நாட்கள் பகலும் இரவுமாக மாறிக்கொண்டே இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஒமாலி வ பிலாலின் தாமுன், நானும் பிலாலும் தான், எங்களிடத்திலே சாப்பிடுவதற்கு ஒன்றும் இல்லை. யாகுலு கபீது இல்லா ஷைன், எதையாவது சாப்பிட்டு ஆக வேண்டும் என்ற அளவுக்கு எங்களுடைய வயிறு ஈரல்கள் அது வந்து அந்த அளவுக்கு எங்களுக்கு நினைவை ஊட்டியது. ஏதாவது ஒன்றை சாப்பிட்டு ஆக வேண்டும் என்ற நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டோம், மறைந்து வாழுகிறார்கள். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், யு ஆரிசு இபுத்தி பிலால், எனக்காக நாங்கள் சாப்பிடுவதற்காக பிலால் அவர் உணவை கொண்டு வந்தார். அப்படி கொண்டு வரும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், அந்த உணவு எங்கு வைத்து திரும்ப கொண்டு வந்தார்? இபுத்தி பிலால், பிலாலினுடைய அக்கிலினுடைய பகுதியில் ஒளித்து வைத்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கின்றார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், நானும் சாப்பிட்டேன், பிலாலும் சாப்பிட்டார்.
எவ்வளோ சோத்தை மறைத்து வைத்து கொண்டு வந்து விட முடியும்? எதிரிகளுடைய கண்களிலே பட்டு விடக்கூடாது. நீ எங்க போற, என்ன கொண்டு போற என்று நம்மை பின்தொடர்ந்து வந்து விடுவார்கள் என்ற அளவிற்கு ஒரு காலகட்டத்தை அவர்கள் அடைந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், இபத்தி பிலால், எனக்காக பிலால் அவர்கள் தன்னுடைய உணவை அக்கிலிலே வைத்து நமக்கு பார்ப்பதற்கு வேண்டாலும் சொல்லுவதற்கு வேண்டாலும் விகோரமாக இருக்கலாம், என்னடா இது ஒரு மாதிரி இருக்குது. உண்மை இதுதான். சோதனை கஷ்டமான காலகட்டம் நம்முடைய முன்னோர்கள் அடைந்தார்கள். நாம் அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தில் இருந்து தான் வந்திருக்கின்றோம். இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு கஷ்டத்தை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லையே. மனிதன் ஒரு சின்ன சின்ன ஒரு விஷயங்களுக்கெல்லாம் இபாதத்துகளை தூக்கி வீசி விடுகின்றான். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் மார்க்கத்தை தூக்கி வீசி விடுகின்றான். வல்லதி நஃப்ஸி பி யதிஹி, என்னுடைய உயிர் எவனது கைவசம் இருக்கின்றதோ அவன் மீது நான் ஆணையிட்டு சொல்கின்றேன், லா யாத்தி அன்ன அலன் நாசி ஜமான், மனிதர்களுக்கு மத்தியிலே ஒரு காலம் வரும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், மனிதர்களுக்கு மத்தியிலே ஒரு சூழல் ஏற்படும். யஸீஉத்தீனஹு பி அர்லி துன்யா, இந்த துனியாவினுடைய வாழ்க்கைக்காக மறுமையை தூக்கி வீசக்கூடிய ஒரு காலம் உங்களுக்கு முன் வரும் என்று சொன்னார்கள். கண்ணுக்கு முன்னாடி பார்த்து கொண்டிருக்கின்றோம். மறுமையை மறந்து அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சின்ன சோதனைகளை பொறுத்து கொள்ள முடியாமல் ஒரு கட்டத்திலே மனிதன் தவறை நோக்கி சென்று விடுகின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், பிலால் அவர் தன்னுடைய அக்களுடைய பகுதியிலே வைத்து கொண்டு வந்தார். எவ்வளவு ஒரு சட்டி சோறு கொண்டு வந்துட முடியுமா? ஒரு கையளவு மறைத்து கொண்டு வந்தார். அதை சாப்பிட்டு விட்டு உயிர் வாழ்ந்தார்கள். எதற்காக இவ்வளவு பெரிய தியாகம்? ஏன் இப்படிப்பட்ட ஒரு சோதனையான ஒரு காலகட்டத்தை அடைந்தார்கள் என்று சொன்னால், நாம் நம்முடைய இபாதத்துகளில் சரிவர இருக்க வேண்டும். நாம் நாளை மறுமையை இலக்காக லட்சியமாக வைத்திருக்கின்றோம் என்ற அந்த ரீதியில் அவர்களும் வாழ்ந்தார்கள், அவர்களால் வார்த்தெடுக்கப்பட்ட சமூகமும் வாழ்ந்தார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் என்ன மாதிரி ஒரு கஷ்டம் இந்த உலகத்துல மனிதர்கள் யாருமே பட்டிருக்க மாட்டார்கள் என்று கடுமையாக ஒரு மன உளைச்சல்களுக்கு மனிதன் தளர்ந்து விடுகின்றான். அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல முஸாப் இப்னு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நேரத்துல கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, ஐயுஹன் நாஸ் வ ஷத்துவன் பலா, மனிதர்களிலேயே அதிகமாக கஷ்டத்திற்கு பலாவுக்கு முசீபத்துகளுக்கு ஆளாக்கப்பட்டவர் யார் என்று கேட்கிறார். கொஞ்ச நஞ்ச கஷ்டம் இல்லை, அவர் கேட்கிறார், ஐயுஹன் நாசு அஷத்துவன் பலா, அதிகமாக சோதனைகள் வழங்கப்பட்டவர் மனிதர்களில் யார் என்று கேட்கப்படும் பொழுது அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அருமையாக ஒரு விளக்கம் சொன்னார்கள். அன்பியா, நபிமார்கள் தான், இறைநேசர்கள் தான். பிறகு வாம்சல் வாம்சல், பிறகு அதற்கடுத்து வந்தவர்கள், அதற்கடுத்து வந்தவர்கள், அவர்களை போன்று வாழ வேண்டும் என்று வந்தவர்கள், அவர்களும் கடுமையான கஷ்டங்கள் துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். அல்லாஹ் சொல்றனா இல்லையா, அம் ஹசிபுத்தும் அன் ததுகுலுல் ஜன்னா, நீங்கள் சொர்க்கத்திற்கு சர்வ சாதாரணமாக சென்று விட முடியாது. வலம்மா யதிக்கும் மசலுல்லதீன ஹலோமின் கப்லிக்கும், உங்களுக்கு முன் சென்ற சமுதாயம் அவர்கள் பட்ட அந்த கஷ்டங்கள் அந்த துன்பங்களை எல்லாம் கடக்காமல் நீங்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட முடியாது, நீங்கள் சொர்க்கத்தை கடந்து விட முடியாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த திருமறை குர்ஆனுடைய வசனத்தை மக்களுக்கு மத்தியிலே அதிகமான தருணங்களில் சொன்னார்களே.
அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த அளவுக்கு அவர்களும் சரி, அதற்கு முன்பு வாழ்ந்தவர்களும் சரி, நம்முடைய இஸ்லாமிய சமூகம் கடுமையான சோதனைகளை தாண்டித்தான் வந்து கொண்டிருக்கின்றது இன்றளவிலும் கூட. ஆனால் சில நேரங்களில் அந்த கஷ்டங்கள் நம்முடைய மனதை அதிகமாக பாதிப்பை ஏற்படுத்தி, அப்பொழுது இதெல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும். அப்ப ரசூல்லா சொல்றாங்க, அம்சலுஹு அம்சலுஹும், நபிமார்களை போன்று யார் வாழ்ந்தார்களோ அவர்கள், அவர்களை பின்பற்றி யார் வாழ்ந்தார்களோ அவர்கள், அவர்களும் கடுமையான கஷ்டங்களுடைய வாழ்க்கையை அனுபவித்தார்கள். சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அவர்களாக சொல்கிறார்கள், ஃபயபுதல ரஜுல அலா ஹசிப தீனிஹி, ஒரு மனிதனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சோதிக்கின்றான் என்று சொன்னால் அந்த சோதனையுடைய ஹிசாப் என்ன என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹ் ஒருவனை சோதிக்கிறான் சோதிக்கிறான் என்று பல நேரங்களில் உட்காருமா இல்லை, என்னடா இது, ஒரு வியாபாரத்தை திறக்கணும், இப்பதான் நஷ்டமாச்சு, மீண்டும் வந்தோம், மீண்டும் நஷ்டமாகி கொண்டிருக்கின்றது. ஒரு நோயிலிருந்து விடை பெற்று வந்தோம், கடுமையான உளைச்சல்களுக்கு பிறகு மீண்டும் அந்த நோய் நம்மை தொற்றி கொண்டது என்று நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு குழந்தை பிறந்தது, இப்பொழுது அதுவும் இறந்து விட்டது என்று மனிதன் தனக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களை, இங்கு இருக்கக்கூடிய எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கின்றதா என்றால் ஒருமித்த குரலில் ஒரு பதில் இருக்கும், ஆம் இருக்கின்றது. உங்களுக்கான கஷ்டம் என்ன என்று ஒவ்வொரு இடத்திலும் தனித்தனியாக கேட்டால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கஷ்டங்கள் இருக்கும், ஒரு ஒரு சோதனைகள் இருக்கும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், அர்-ரஜுலு ஹஸா ஹசிப தீனிஹி, ஒரு மனிதனை அல்லாஹ் சோதிக்கின்றான் என்றால் அந்த சோதனையுடைய அளவு எது என்று சொன்னால் ஹசிப தீன், அவனுடைய மார்க்கம்தான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபைன் கான தீனஹு சுல்புன், யாருடைய மார்க்கம், யாருடைய தீன் சுல்புனை போன்று முதுகெலும்பை போன்று உறுதியாக இருக்கின்றதோ அஷத்துவன் பல, அந்த அளவுக்கு அல்லாஹ் அந்த மனிதனை சோதிப்பான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் நம்மை சோதிக்கின்றான் என்று சொன்னால் நாம் ஈமானிலே உறுதியாக இருக்கின்றோம் என்று அர்த்தம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை கஷ்டப்படுத்துகின்றான் என்று நாம் நினைக்கின்றோம் என்று சொன்னால் நமக்கு கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கின்றதென்றால் நம் மார்க்கத்திலே பிடிப்பாக இருக்கின்றோம் என்று அர்த்தம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், ஃபைன் கான தீனுஹு சுல்புன், யாருடைய தீன் முதுகெலும்பை போன்று, அவ்வளவு சீக்கிரத்தில் உடல்ல இருக்கக்கூடிய பகுதிகளில் ரொம்ப வலுவான பகுதி என்று சொன்னால் முதுகெலும்பு தான். அவ்வளவு சீக்கிரத்தில் உடைஞ்சிராது. எவ்வளவு பொருள் வைத்தாலும் தூக்குவோம், முடிந்த அளவிற்கு எவ்வளவு தூரம் வேண்டாலும் நடப்போம், எவ்வளவு மேலே வேண்டாலும் ஏறுவோம். நம்மால் முடிந்த முழு உடலையும் ஒரு ஒரு தூணிலே நிற்கின்றது என்று சொன்னால் அது முதுகு தண்டு தான். அப்ப அல்லாஹ்வுடைய தூதரர்கள் சொல்கிறார்கள், யாருடைய முதுகு தண்டு போன்று மார்க்கம் இருக்கின்றது அந்த அளவுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு பலா முசீபத்துகளையும் கஷ்டங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு கொடுத்து சோதித்து கொண்டே இருப்பான். சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நேரத்திலே சொன்னார்கள், ஃபமா யப்ரஹு ஃபமா யப்ரஹு பலாஉ பி அப்திஹி, ஒரு மனிதனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த பலாவும் இல்லாமல் எந்த சோதனைகளும் இல்லாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனையும் ஆக்குவான். ஹத்தா யத்ரகுஹு, எதுவரை தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனை நான் சோதனையே செய்ய மாட்டேன் என்று சொல்கின்றான் என்று அல்லாஹ்வுடைய தூதரர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனுக்கு எந்த சோதனையும் கொடுக்க மாட்டான். ஹத்தா யத்ரகுஹு, எதுவரை என்று சொன்னால் யம்ஷி அலல் அர்தி, ஒரு மனிதன் இந்த உலகத்திலே உலாவிக் கொண்டிருக்கின்றான், வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அவன் இந்த உலகத்தில் நடமாடி கொண்டிருக்கும் பொழுது மா அலை ஹத்தியா, அவன் மீது எந்த பாவமும் இல்லாமல் ஆகும் வரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை சோதிக்காமல் இருப்பது கிடையாது. எவ்வளவு அற்புதமான ஒரு ஹதீஸ் பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதரர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சோதிக்கவே மாட்டான். எதுவரை என்று தெரியுமா? மா அலை ஹத்தியா, அவன் மீது எந்த பாவமும் இல்லாமல் ஆகும் வரை. இரண்டு விஷயங்களை பேசுகின்றது இந்த ஹதீஸ். ஒன்று, நமக்கு அல்லாஹ் கஷ்டத்தை வழங்கிக் கொண்டே இருக்கின்றான் என்று சொன்னால் ஒரு புறத்தில் நீ நினைத்துக்கொள், நீ மார்க்கத்திலே பிடிப்பாக இருக்கின்றாய், நாளுக்கு நாள் உன்னுடைய மார்க்க அறிவு உயர்ந்து கொண்டே இருக்கின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனை சோதிக்கின்றான் என்றால் அந்த செய்தியை முன்கூட்டியே அவனுக்கு ஒரு இன்டிமேஷனாக, ஒரு முன்னெச்சரிக்கையாக அல்லாஹ் கொடுப்பான். எப்படி? உதாரணத்திற்கு நாம் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு நேரத்தில் எப்படியோ நம்முடைய காதுகளிலே நம்முடைய செவியிலே ஒரு செய்தி வந்து விழுந்து விடுகின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே உங்களுக்கு பொருளாதாரத்தை வழங்கியது இல்லாதவர்களுக்கு வாரி வழங்குவதற்காக, நன்மையிலே செலவு செய்வதற்காக, ஏழைகளுக்கு உதவி செய்வதற்காக என்று ஒரு செய்தி நம்மை கிட்டிவிடும். கிடைத்த மாத்திரத்தில் ஒரு மூமின் என்றால் யார்? அல்லாஹ்வுடைய வசனங்களை உறுதிப்பட அவன் நம்ப வேண்டும். இப்பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவனை சோதிப்பான். இவன் மூமின் தானே, இவன் முஸ்லீம் தானே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு நேரத்தில் நம்மிடத்தில் ஒரு செய்தியை கொண்டு வந்து சேர்ப்பான். அல்லாஹ் தான் இந்த உயிரை கொடுத்தான், அல்லாஹ் தான் உயிரை எடுப்பான். எப்பொழுதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எடுப்பான். பொறுத்து கொள்ளக்கூடியவர்களுக்கு நற்செய்தி என்ற போன்ற பல செய்திகள் நம்மை அடையும் பொழுது அந்த செய்தியை கேட்ட மாத்திரம், இதோ என்னுடைய அடியான் இவன் இந்த செய்தியை கேட்டு விட்டான், இவன் எந்த அளவிற்கு இந்த வசனத்திலே இவன் உறுதிப்பட இருக்கின்றான் என்று அவனிடத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சோதனை. நீங்கள் சிந்தித்து பாருங்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை சோதிக்கின்றான் என்றால் அது எந்த சோதனையாக இருக்கட்டும், அந்த சோதனையை பற்றிய ஒரு செய்தி நமக்கு முன்பே சொல்லப்பட்டிருக்கும். ஒரு நேரத்திலே நாம் அதை அறிந்திருப்போம், நாம படித்திருப்போம், நாம கேட்டிருப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சோதனையை பற்றிய செய்தியை சொல்லாமல் அல்லாஹ் சோதிப்பதே கிடையாது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சோதிக்கின்றான் என்றால் அவனுடைய மார்க்க பிடிப்பு அதிகமாக இருக்கின்றது அப்படி நினைத்துக்கொள். இன்னொரு புறத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனை சோதிக்கின்றான் என்று சொன்னால் நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள், உங்கள் மீது பாவம் இருக்கின்றது, அந்த பாவத்தை போக்குவதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை சோதித்துக் கொண்டிருக்கின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் தன்னுடைய காலிலே குத்தக்கூடிய முள்ளாக இருந்தாலும் அதற்கும் கூலி இருக்கின்றது என்று சொன்னார்களா இல்லையா? பொறுத்து கொண்டால். ஒரு காய்ச்சலாக இருந்தாலும் அதற்காகவும் மறுமையிலே சில தீமைகள் அளிக்கப்படுகின்றது அல்லது சில நன்மைகள் அவனுக்கு எழுதப்படுகின்றது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்களா இல்லை? சிந்தித்து பாருங்கள். அப்ப இந்த கஷ்டங்கள் எல்லாம் ஒரு கஷ்டமே இல்லை. நாம் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை, நம்முடைய வாழ்விலே நடக்கக்கூடிய கஷ்டங்களை ஒரு மனிதன் சரிவர விளங்கிக் கொள்ள வேண்டும். எது சோதனை எது கஷ்டம் என்பதை ஒரு மனிதன் விளங்கி கொண்டால் நம்முடைய வாழ்வு சிறப்பாக செல்லும். இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு நஷ்ட வழியிலாக ஆகுவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், ஒரு நேரத்தில் நாமும் கூட பல நேரங்களில் பேசுவோம், பல கஷ்டமான நிலையிலே நாம் கடந்து வந்திருப்போம். எந்த நிலையிலிருந்து வந்தாலும் வந்த நிலையை மறவாதீர்கள் என்றெல்லாம் பலர் சொல்லுவார்கள். நாமும் அப்படித்தான். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையை மட்டும் பார்க்காமல் இஸ்லாத்தையும் பார்க்க வேண்டும். இந்த இஸ்லாம் எங்கிருந்து வந்தது, எவ்வளோ சோதனைகளை கடந்து மனிதர்களுக்கு மத்தியிலே இன்றும் சென்று கொண்டிருக்கின்றது, இது எப்படி வருகின்றது என்று பார்த்தோம் என்று சொன்னால் மார்க்கத்தில் உறுதியாக இருப்பதனுடைய விளைவுதான் அல்லாஹ்வுடைய அருளால். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், வலா இன் அஸக்னல் இன்சான மின்னா ரஹ்மத்தன், ஒரு மனிதனுக்கு நாம் அருளை அனுபவிக்க செய்து சும்மா நஸானாஹ மின், பிறகு நாம் அவனிடத்திலிருந்து அதை பறித்து விட்டோம் என்று சொன்னால் இன்னஹு லயஊசுன் கஃபூர், அவன் அல்லாஹ்வுக்கு நன்றி பாராட்டுபவனாகவும் இருப்பதில்லை, அல்லாஹ்வை மறக்கின்றான், நன்றி கெட்டவனாக மாறுகின்றான் சொல்லிவிட்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மேலும் சொல்லுகின்றான், வலையின் அசக்குனாஹு நிஅமாஹா பாத தர்ராஹா, ஒரு மனிதனுக்கு நாம் அருளை வழங்குகின்றோம், அந்த அருளை பிறகு நாம் எடுத்துக்கொள்கின்றோம். பாத தர்ரா, அந்த அவனுக்கு அவனுக்கு வழங்கியதை பிறகு நாம் பறித்து கொள்ளக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், லா யகூலன்ன ஸஹப சய்யுஆத்து அன்னி, அல்லது அவனுக்கு ஒரு கஷ்டத்தை வழங்கி அந்த கஷ்டத்திற்கு பிறகு அவனுக்கு அதை நன்மையாக நாம் மாற்றும் பொழுது இப்பொழுது அவன் என்ன சொல்கின்றான் தெரியுமா? லா யகூலன்ன ஸஹப சய்யுஆத்து அன்னி, என்னை விட்டு கஷ்டம் பறந்தோடி விட்டது, சந்தோஷப்படுகின்றான். இப்பொழுது கூட அல்லாஹ்வை நினைக்காத ஒரு நிலையிலே அவன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். இதுதான் ஒரு மோசமான ஒரு வாழ்வு, இதுதான் ஒரு சங்கடமான ஒரு சோதனையான ஒரு வாழ்வு என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனில் ஏராளமான வசனங்களில் இந்த கருத்து உட்பட செய்தியை சொல்லி காட்டுகின்றான். ஆகவே அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் நம்முடைய வாழ்வில் நாம் கஷ்டப்படுவது மட்டும் சோதனை அல்ல, நாம் சந்தோஷமாக இருப்பதும் சோதனை தான் என்பதை ஒரு மனிதன் விளங்கி கொண்டான் என்று சொன்னால் ஒவ்வொரு தருணத்திலேயும் நம்மால் இலகுவாக நம்முடைய வாழ்வை கடந்து செல்ல முடியும் என்று சொல்லி என்னுடைய இந்த முதலுரை நிறைவு செய்கின்றேன். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதலாம் முறையின் பொழுது மறுமைக்காக சில செய்திகளை அறிந்து கொண்டோம். அதைத் தொடர்ந்து கூடுதலான ஒரு விஷயம் என்னவென்றால், ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வு சோதனை தான் என்பதை அதிகமாக உணரக்கூடிய பல இடங்களில் ஒன்று கபரஸ்தான்கள் தான். ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்படுகின்றது, கான உஸ்மானுன் இதா வகஃப அலா கபர், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிக்கடி கபர்களுக்கு சென்று போய் ஜியாரத் செய்யக்கூடியவர்களாக, போய் பார்க்கக்கூடிய வழக்கமுடையவராக இருந்தார். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் வரலாறுகளில் சொல்லப்படுகின்றது, பக்கா, உடனே அவர் அழ ஆரம்பித்து விடுவார் கபருக்கு பக்கத்தில் போனால் மட்டும். அப்பொழுது கேட்கப்படுகின்றது, ஃபகீல் லஹு, அவரிடத்துல கேட்கப்படுகின்றது, து சக்கிருல் ஜன்னத வன்னார, உஸ்மான் அவர்களே, உங்களிடத்துல சொர்க்கத்தை பற்றியோ அல்லது நரகத்தை பற்றியோ செய்திகள் சொல்லக்கூடிய நேரத்தில் ஃபலா தபிக்கி, நீங்கள் அழக்கூடியவராக இல்லை. வ தபிக்கி மின் ஹாதா, இங்கே வந்தால் மட்டும் நீங்கள் ஏன் அழுது கொண்டிருக்கிறீர்கள் என்று உஸ்மான் அவர்களிடத்துல கேட்கப்படுகின்றது. அப்பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு செய்தியை சொல்கிறார்கள். ஃபகால இன்ன ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், இன்னல் கப்பர அவ்வல மனாசிலல் ஆஹிரா, இந்த கபர் இருக்கின்றது இதுதான் ஒரு மனிதனுடைய ஆரம்பம், முதல் படி. அந்த முதல் படியில அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னதாக இவர் சொல்கிறார், ஃபைன் கான நஜாமின், யார் ஒருவன் இதில் வெற்றியாளனாக இருக்கின்றானோ, ஃபமன் பாத ஆஷுது, அதற்கு அடுத்து வரக்கூடிய அத்தனையுமே அவனுக்கு இலகுவாக கடந்துவிடும் சொல்லிட்டு, ஃபலம் நஜாமின், இதில் யார் ஒருவன் நஜாத்துக்காரனாக, யார் ஒருவன் வெற்றியாளனாக இல்லையோ, ஃபபாத அஷ்து, அதற்கு அடுத்து வரக்கூடிய அத்தனையுமே அவனுக்கு ரொம்ப மோசமாக மாறிவிடும் என்று சொல்லிவிட்டு அந்த தோழர் ஒரு வார்த்தையை சொல்கிறார். அல்லாஹ்வுடைய தூதரர்கள் மேலும் சொன்னார்கள், மா ராய்து மந்தரன் கத்த இல்லல் கப்ர அஃதமின், என்னுடைய வாழ்க்கையில் இந்த கபரிலே காட்டப்படக்கூடிய கோரத்தனமான காட்சியை போன்று வேறு எங்கும் நான் பார்த்ததில்லை என்று அல்லாஹ்வுடைய தூதரர்கள் சொன்ன அந்த வார்த்தை கேட்ட மாத்திரத்தில் என்னால் எப்படி இந்த இடத்திற்கு வந்தால் அழாமல் இருக்க முடியும் என்று அந்த தோழர் சொல்கிறார். நம்முடைய வாழ்வு என்பது சோதனை என்பதை நாம் சோதனையான சோதனைகளை நினைத்து பார்க்கக்கூடிய, இஸ்லாத்தை நினைத்து பார்க்கக்கூடிய, அல்லாஹ்வினுடைய நினைவை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தருணத்தை நம்முடைய வாழ்வை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் ஒரு கட்டத்தில் இன்பங்கள் நம்மை கூடிக்கொண்டே இருக்கும், அல்லாஹ்வை மறந்து விடுவோம், மறுமையை மறந்து விடுவோம். இது போன்று வாழ்ந்தவர்கள் மறுமையில் நஷ்டமடைவார்கள் என்று அல்லாஹ் திருமறை குரானில் ஏராளமான சமுதாயத்தினுடைய செய்திகளை சொல்லி காட்டுகின்றான். அவைகளை உணர்ந்து செயல்படக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த ஜும்மாவை நிறைவு செய்கின்றேன். வஹ்ரதம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.